ஒன்றுமே இல்லைன்னு வருவாங்க, ஜீரோவா. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு போகிற நிலையே வேறையாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான், பரிபூர்ண சரணாகதி இருந்தால் மட்டும்தான் வரம் கிடைக்கும். நான் சும்மா இப்படி வாராகி கும்பிடுவேன், நான் சும்மா இப்படின்னுவேன். வாராகி கிட்ட நான் போகிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திடீர்னு அந்த அம்மா சொன்ன மாதிரி காஞ்சிபுரத்துக்கு நான் போகிறேன், காஞ்சிபுரம் அம்மாவை பார்க்குறேன், சரியா? அம்மா காஞ்சி தாயே, ரைட், சந்தோஷம். அப்படியே சிவபெருமான் கிட்ட போகிறேன், சிவசிவாய நமக அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. எங்கு சென்றாலும் என் கண்களுக்கு வாராகியாகவே தெரிகிறது மட்டும் கை தூக்குங்க, வேறு யாரும் வேணாம். எங்கு போனாலும் நான் போய் சிவனை தாயா பார்க்க போனேன், ஆனால் அங்கே பார்த்தோன்னே என் வாயில் வாராகின்னு தான் வருது. நான் திருப்பதி பெருமாள்கிட்ட போயிட்டு காசை வாங்கின்னு வரலான்னு போனேன், பெருமாளே வாராகியேன்னு வருது அப்படின்னு யாராவது இருக்கீங்களா? நீங்களாம் ஏற்கனவே உங்கள் இதயத்தில் அம்மா ஆட்கொண்டுட்டான்னு அர்த்தம். நீங்கள் எங்கேயும் தேட வேணாம், உங்களுக்குள்ளே தேடுங்க அம்மாவை.